Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் நதியா, வயது வந்து 38 வயதாகுது. இவருடைய கணவர் பேர் பாண்டியன், அவருக்கு 42 வயதாகுது. ரெண்டு பேத்துக்குமே அழகான பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா வீட்டில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாததுனால இவ்வளோ நாளாக தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்குமே அவங்க ரெண்டு பேர் வீட்லேயும் இவங்களை கூப்பிட்டு ஒன்றாவும் சேர்த்துக்கவும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொந்தமாக மெக்கானிக்கல் கடை வச்சிருக்கிறாரு. அதை வச்சு தான் தன்னுடைய வீட்டு செலவுகள் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அதை வச்சு தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு மற்றபடி கொஞ்சோண்டு இது லோனு அப்படின்னு சொல்லி லோனுக்கும் பைசாவும் கட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்படி இருக்கிறப்ப தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இனிமேல் வளர ஆரம்பிச்சுன்னா இந்த சம்பளம் வந்து கட்டுப்படி ஆகாது. நம்ம வந்து ரொம்பவே சர்வீஸை நல்ல முறையில் பண்ணாதான் கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி வந்து பாண்டியன்ட்டு சொல்கிறாங்க கணவர்கிட்ட. இதனால் இவருக்கு ஏன் நான் மட்டும்தானே வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிற அப்படின்னு சொல்லி இது சொல்லும் போதே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வர ஆரம்பிக்குது. நானும் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் உங்களுக்கு பண்ணுறேன்ல, அது வந்து மெக்கானிக்கல் வேலை, அதில் கொஞ்சம் நுணுக்கமான வேலைகள்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நான் ஏதோ உங்களுக்கு இதையும் அதையும் எடுத்து கொடுக்கறதுக்காச்சும் ஹெல்ப் பண்ணுறேனே, அப்படி இருக்கிறப்ப என்னையே நீங்கள் குறை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. உடனே இவர் என்னதான் வருமானம் வந்தாலும் கூட அந்த வருமானத்தை தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்காம பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒயின் ஷாப்புக்கே கொடுத்து செலவுகள் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா இவர் வந்து நல்ல முறையில் வேலை பார்த்தாலும் கூட அவர் வச்சிருக்கிற காசுகள்லாம் ஃபுல்லாகவே டோட்டலாக காலி பண்ணால் மட்டும்தான் அவருக்கு அன்றைய நாள் நல்ல முறையில் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம பாண்டியனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கோசரம் அவர் தன்னுடைய காசுகளை சேமிக்கவும் இல்லை. ஏன்னா அவர் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி பலவிதமான ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுற்றிக்கிட்டு அப்படி தான் ஒரு நாளைக்கு கடையை ஓப்பன் பண்ணுவார், அடுத்த நாளைக்கு கடையை மூடி வைப்பார். அப்படியே தான் ஓடிட்டு இருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டுக்கு வரப்பெல்லாம் இந்த விஷயத்தை பற்றி கேட்குறப்ப ரெண்டு பேத்துக்குமே வாக்குவாதம், சண்டை அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் கூட சந்தோஷம் நிம்மதின்னு சொல்லிட்டு கூட வாழ்க்கையில இல்லை. ஏன்னா தன் ஒரு வீட்டில் அம்மா அப்பா ஒழுங்கா இருந்தால் தானே அந்த பிள்ளைங்களோட சந்தோஷம் நல்ல முறையில் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இவங்க ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே போதையிலே இருக்கிறாரு. வேலை செய்யும் போதும் கொஞ்சம் தான் குடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டு வராரு. இதனால வீட்டுக்கு எந்த ஒரு பைசாவும் எடுத்துட்டு வரவும் மாட்டேங்கிறாரு. பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளைங்க வந்து 9வது, ஒரு பிள்ளை வந்து 11வது படிக்குது. ரெண்டு பிள்ளைகளும் தன்னுடைய அப்பா இதுமாரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, என்னதான் பண்றது, நம்மளும் அந்த கடையில போய் கொஞ்சம் வேலைகள்லாம் கத்துக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் தன்னுடைய அப்பாவோட கொஞ்ச நாளாக வேலைகள்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் கூட அவரை பொறுத்த வரைக்கும் கடையில் வந்து பொம்பளை பிள்ளைங்களை உட்கார வைக்கக்கூடாது. ஏன்னா இங்கே வரவங்க எல்லாமே ஜென்ஸு தான் வருவாங்க பைக் எடுத்துக்கிட்டு. அப்படி இருக்கிறப்ப பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் அது வேற விதமாக போகும் அப்படின்ட்டு தன்னுடைய பிள்ளைகளை நான் வந்து உங்களுக்கு வீட்லேயும் சொல்லித்தரேம்மா, ஏதாச்சும் டெமோவுக்கு ஒரு டயர் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் இங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். இதனால் அவங்களுக்கு நம்மளை துரத்தி விட்டுட்டு வர வருமானத்தில் அப்பா வந்து எப்படியும் ஒயின் ஷாப்புக்கு தான் கொடுத்துட்டு வருவாருக்கா, அதனால நான் சொல்கிறேன் இன்றைக்கும் பாரு அவர் நம்மளை வீட்டுக்கு அனுப்பிட்டு இதை தான் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு வருவாங்க. அப்போ தான் அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ கடவுளாக பார்த்து அன்னைக்கு கருணை காட்டின மாரி கொஞ்சம் பைசாவை எடுத்துக்கிட்டு, ஏன்னா தன்னுடைய பிள்ளைகளும் இனிமேல் தொழிலை கற்றுக்கணும்னு வந்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப சந்தோஷத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்தேம்மா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் அவரை வந்து திருத்த முடியாத அளவுக்கு அவர் குடிகாரர் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட நல்ல முறையில் எடுத்து சொன்னாலுமே அவர் திருந்திக்குவார். அப்படி இருக்கிறப்ப இவங்க நம்ம நதியா வந்து இப்படியே போனால் என்ன பண்ணுறது, பிள்ளைகளும் பெருசாக பெருசாக படிக்க வைக்க பணம் வேணும். அப்படி இருக்கிறப்ப நம்மளும் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. பக்கத்து தெருவில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. அங்கே போய் பேக்கிங் வேலை, மற்றபடி அங்கே இருக்கிற ஜாமான்கள்லாம் அடுக்கி வைக்கிற வேலை, இப்படி போகிறாங்க. மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 7,000 ரூபா சேல்ரி கிடைக்கிறது. அந்த 7,000 ரூபாய் சேலரியை வச்சு தன்னுடைய வீட்டு செலவுகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை ஜாமான்கள்னு சொல்லிட்டு அதுகளையே ரெகுலராக வாங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே மாதம் மட்டும்தான் வேலைக்கு போனாங்க. அதனாலே வீட்டில் தன்னுடைய மனைவி வேலைக்கு போகிறது பிடிக்காம அவர் பாண்டியர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தன்னுடைய மனைவியை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டமாக பார்த்து நீ இனிமேல் வேலைக்கு போகக்கூடாது, நான் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப தான், அப்போனா நீ வந்து தினமும் தினம் சம்பாதிக்கிற காசெல்லாம் என்னதான் பண்ணுற, ஒன்று வீட்டுக்கு கொடு, நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னா நீ சம்பாதிக்கிற காசுகள்லாம் என்கிட்ட கொடு, அப்போ தான் நான் வந்து குடும்பத்தை நடத்த முடியும், இல்லாட்டி நான் எப்படி, பிள்ளைகள்லாம் பட்டினியாக கிடக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் நாங்களும் எந்த வசதியும் இல்லாமல் எப்படி தான் நாங்களும் இருக்கிறது, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், அதனால தான் நான் வேலைக்கு போகிறேன், இருந்தாலும் என்ன நீ தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் அவர் டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரே கட்டத்தில் இவங்களை போட்டு அடிச்சு போடுறாங்க. அடித்த பிறகு இவங்களால அன்னைக்கு ஏந்திரிக்கவே முடியல. அதனால இவங்க வேலைக்கும் போகலை. அதனால ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்குறாரு, எங்கம்மா ஒரு மாதம் ரெகுலராக வந்தேன், இப்போ வந்து மறுபடியும் லீவ் போட ஆரம்பிச்சிட்டேன், என்னதான் உனக்கு பிரச்சனை, ரெகுலராக வா, இல்லாட்டி நான் வேற ஆளை போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன பிறகு இல்லை சார், நான் வந்து வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால என்னை போட்டு அடிச்சிட்டாரு, அதனால தான் என்னால் வர முடியல, இல்லாட்டி நான் எப்படியும் பல்ல கடிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயோ அப்படின்னா சாரிம்மா, என்னை மன்னிச்சிட்டு, நான் தெரியாமல் தான் கேட்டேன். ஒரு வேளை சும்மா எது லீவ் போட்டுட்டு வேறு ஏதாச்சும் விஷயம் ஃபங்க்ஷன் போயிருப்பியோ என்னமோன்னு தான் நினச்சி கேட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் இவங்களும் இல்லை சார், என்னுடைய கணவருக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குது. அவர் வந்து ரெகுலராக குடிச்சாருன்னா அவ்வளோதான், அவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக போயிடும். ரெகுலராக தொடர்ந்து 3-4 நாளைக்கு குடிப்பார், அப்புறம் ஒரு 2 நாளைக்கு நல்லா இருப்பார், அப்புறம் மறுபடியும் குடிப்பார். இப்படி தான் அவருடைய வாழ்க்கை எல்லாமே போடிக்கிட்டு இருக்கு. இதில் நாங்களும் மாட்டிக்கிட்டு முழியா முழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்போ தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் சரி எப்படியோ உடம்பு சரி பண்ணிட்டு கடைக்கு வேலைக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லுவார். இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் இருக்கிறாங்க. மறுபடியும் வேலைக்கு வரலன்னு வீட்டுக்கு நலம் விசாரிக்க வராங்க. ஏன்னா என்னாச்சு, அவருக்கு வந்து வீட்டில் அவரும் இருந்தார், அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா தன்னுடைய மனைவி வேலைக்கு போனால் உங்களுக்கும் கொஞ்சம் கை ஒத்தாசையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணங்கள் வந்து வீட்டு செலவுகளுக்குன்னு சொல்லிட்டு கடன்கள் அடைக்கிறதுக்குன்னு செலவு ஆகும்ல, ஏன் அவங்கள வேலைக்கு போவேன்னா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவர் வந்து உன் வேலையை பார்த்துட்டு போ, என்கிட்டலாம் இந்த இதுமாரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி மரியாதை குறைவாக பேசிடுவாங்க. இதனால் அவருடைய முகம் வந்து ரொம்பவே வாடி போயிடும். ஏன்னா நம்மள ஒருத்தர் தெரியாதவர் இதுமாரி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப இவங்க 2 பேத்துக்கும் மனஸ்தாபம் வர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம நதியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னுடைய கணவர் இப்படி பேசுனதுக்கு என்னை வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ இல்லைம்மா சாரிம்மா, இருந்தாலும் அவர் கொஞ்சம் ஏதோ ட்ரிங்க்ஸில் இருந்திருப்பாராட்டுக்கு, அதனால தான் அப்படி பேசியிருப்பாரு அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. இல்லை சார், அவர் ஆல்ரெடி அவரோட கேரக்டர் இப்போ டோட்டலாக மாறி இப்படி தான் இப்போதைக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல வேலைக்கு ரெகுலராக வந்துருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் 2 பேரும் ஃபோன் நம்பர் மாற்றிக்கிட்டு அடிக்கடி ஃபோன் பேசுகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்களோட குடும்ப விஷயம் அவங்களோட குடும்ப விஷயம் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் வெளியிலலாம் சுற்றவும் ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இங்கிட்டு தன்னுடைய கணவரும் வேலைக்கு போன பிறகு இவங்க 2 பேரும் வீட்டில் உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நதியாவுக்கு அவங்களுடைய உடல் ஆசைகள் அதிகமாக தேவைப்பட ஆரம்பிக்குது. ஏன்னா தன்னுடைய கணவர் வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு தினமும் படுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் நம்மளை கண்டுக்கவும் மாட்டேங்கிறாரு, எந்த ஒரு நிம்மதியும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப தனக்குன்னு ஒரு ஆறுதல் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க மேலே விழுந்துடுறாங்க பாசத்துக்காக. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எப்படியும் என்னுடைய கணவர் ரொம்பவே குடிச்சு அடிக்ட் ஆயிட்டாரு, அவரை எப்படி தான் திருத்துறதுன்னு முடிவு பண்ணுறாங்க. 2 பேரும் பார்த்தீங்கன்னா மறுவாழ்வு மையத்துக்கு அனுப்புவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 10-15 ஆயிரம் கட்ட சொல்லுவாங்க. பணம் மட்டும் ரெடி பண்ணி நம்ம போய் விட்டுட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாள்லேயே குடியெல்லாம் மறந்துட்டு டோட்டலாக ஒரு நல்ல மனுஷனாக திரும்பி வந்துடுவான். அங்கே போய் நம்ம சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அதே வந்து பார்த்தீங்கன்னா சரி அதுக்கு பணம் வேணுமே, நான் எங்கே போகிறது பணத்துக்கு, எங்கள் வீட்டிலலாம் பண வசதிகள் கிடையாது, நான் வேலைக்கும் இப்போ போகல, உங்கள்கிட்டயும் நான் வாங்க முடியாது, ஏன்னா வேலைக்கு இன்னும் நான் ரெகுலராக அடுத்த மாதத்துக்கு கண்டினியூ பண்ணலையே அப்படிங்கிறப்ப தான் இல்லை பரவாயில்ல நான் வந்து பணம் போட்டு உன்னுடைய கணவரை நம்ம அனுப்பி வைப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மது மறுவாழ்வு மையத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போய் ஒரு 10-15 நாள் இருக்கிறாங்க. இங்கே வந்து இவங்களுடைய ஜாலியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுப்புட்டு நம்ம நதியா வந்து அவரோட கடை முதலாளியோட ரொம்பவே ஜாலியாக உல்லாசமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு பகல்னு பாராமல் அவங்களுக்கு பகல் நைட்டுன்னு கூட கணக்கு இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை உடல் உணர்வுகள், மற்றபடி அவங்களுக்கு தேவை உணர்ச்சிகள், அவ்வளோதான். அப்படி இருக்கிறப்ப ஒரு 5 நிமிஷம் சுகத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே டோட்டலாக மாற்றிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு கூட தெரியாமல் இதனால் நம்ம நதியா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த விஷயம் தெரிய வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் அவங்க அம்மாட்ட எப்படி கேட்கறது, ஊரில் 4 பேர் 4 விதமாக சொல்கிறாங்க, இருந்தாலும் இதை கேட்டால் அம்மாவுக்கு அசிங்கம் தானே சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளாரே வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து மெட்ராஸுக்கு போயிட்டு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துட்டாரு. வந்து ஏன்னா இவங்க வந்து 2 பேரும் அடிக்கடி ஊர் சுற்றுறதெல்லாம் பார்த்து 4 பேர் ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவங்க வந்து கோவத்தில் டென்ஷன் ஆகி இங்கே வந்து மறுபடியும் அன்னைக்கு அடித்து போட்டுருவாரு. இதனால் அவங்களால பார்த்தீங்கன்னா ஒரு கையில் கொஞ்சம் கிராக் மாரி ஆயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. ஏன்னா அந்த கடை முதலாளி தான் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பேண்டேஜ் போட்டுக்கோங்க, ஒரு வாரத்தில் மட்டும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் அவங்களுக்கும் பேண்டேஜ்லாம் போட்டு கொண்டு வந்து மறுபடியும் வீட்டிலே விடுறாரு. அப்படி இருக்கிறப்ப 4 பேர் பார்க்குறாங்க, பிள்ளைகள் பார்க்குறாங்க, கணவரும் பார்க்குறாங்க. இவங்களோட அட்டுழியம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு முறை மாரி ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய அம்மாவை ரொம்பவே அருவருப்பாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய அப்பா இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அப்பா சரியில்லைன்னு சொல்லிட்டு பிள்ளைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய தொழிலை எடுக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தரோட வந்து நிற்கவும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அது பிடிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் இவங்களும் சொல்லி பார்க்குறாங்க, அம்மா நம்மளுக்கு நம்ம குடும்பம் தான் முக்கியம், அப்படி இருக்கிறப்ப நீ வந்து அவரோட ரொம்ப க்ளோஸாக பேசி பழகுற, அது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, எங்களுக்கு ஒசரமாச்சு நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து பாப்பா இதெல்லாம் தப்பாக எடுத்துக்காத பாப்பா, இது அவங்க வந்து சும்மா அண்ணன் முறையில தான் ஃப்ரெண்ட்ஸாக அப்படி தான் பேசுகிறாரு, அது இல்லாமல் அவங்க கடைக்கு நான் வேலைக்கு போகிறேன்ல, அதனால பேச பிடிக்கும், மற்றபடி ஜாமாக்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு இங்கிட்டும் அங்கிட்டும் போகத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் அவங்களும் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி மறுபடியும் பார்க்குறாங்க, பேசாமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரெகுலராக மறுபடியும் ஃபோன் கால் வர ஆரம்பிக்குது, ஃபோன் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க 2 பேரும் தன்னுடைய அம்மாவுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, கணவர்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க வந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சண்டையில் எல்லாத்தையுமே சொல்லி காட்டிடுவாங்க. ஏன்னா நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போயிட்ட, பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி அழிஞ்சா என்ன, எப்படி அழியாட்டி என்ன, ஏன்னா உனக்கு தேவை உன்னுடைய அன்பு பாசம்னு சொல்லிட்டு பலவிதமான ரகங்களில் நீ பேசுவ. அப்படி இருக்கிறப்ப உன்னை எனக்கு பிடிக்கல, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு ரெண்டு பெண் பிள்ளைகளும் சொல்லி அவங்கள திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க குற்றம் பண்ணியிருக்காங்க, மனசு வந்து ஊர்த்திக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல பாப்பா, நான் இனிமேல் இந்த எந்த ஒரு தப்பும் எடுத்துட மாட்டேன், அதனால இனிமேல் நான் ஒழுங்காக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த ரெண்டு பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போனீன்னா நாங்களாம் உயிரோடு இருப்போம், இல்லாட்டி எங்களுடைய சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம நதியாவும் ஐயோ நம்ம வந்து இவ்வளோ கேவலமாக பண்ணிட்டோமே, வேண்டாம் நம்ம வந்து இந்த இடத்த விட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அவரோட அந்த ஓனருடைய வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவர் இவங்களுக்குன்னு ஒரு ரூமு புக் பண்ணி, நீ வந்து இங்கேயே இருந்துக்கோ, எங்கேயும் போக வேண்டாம், நானே வருவேன், நான் வரப்போ நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருப்போம், மற்றபடி ரிட்டன் திரும்பி போவேன், வீட்லேயே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிடுவார். இவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோடய ஒன்றா போயிடுவாங்க. இந்த ரெண்டு பிள்ளைகளும் இப்போதைக்கு அனாதையாக இருக்குது. தன்னுடைய அப்பா தான் முக்கியம்னு அப்பாட்ட பேசி புரிய வச்சு எப்படியோ அவரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, அவ தான் விட்டுட்டு போயிட்டான், நம்மளும் இப்படி போயிட்டானா நம்மளுடைய பிள்ளைகளோட வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படின்ட்டு அவரும் முடிவு பண்ணி இப்போதைக்கு அவர் குடிக்கிறதே நிப்பாட்டிட்டாரு. ஏன்னா அங்கே போயிட்டு வந்து மறுபடியும் ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனால் இப்போதைக்கு சுத்தமாக இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவ போயிட்டா என்ன, நான் இருக்கேம்மா உங்களை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இவங்களும் 12வது வந்துருவாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு அடுத்ததாக காலேஜ் படிப்பு படிக்க வைக்கிற ஸ்டேஜ். இதனால் இவருக்கு இப்போலேருந்தே நம்ம வந்து சேர்க்க ஆரம்பிக்கணும், இவ்வளோ நாளாக நம்ம ஜாலியாக இருந்துட்டோம், மற்றபடி தண்ணி தம்முன்னு சொல்லிட்டு அப்படி இதனால் எப்பொழுதுமே நம்ம பொண்ணுங்களுக்காக இனிமேல் வாழணும் அப்படின்னு மனசுக்குள்ளார நினச்சிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம நதியா வந்து இவங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. என்னை வந்து மன்னிச்சிருங்க, அவன் வந்து என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், இப்போதைக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்மளுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கேன், எனக்கு என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பெண் பிள்ளைங்கள் ரெண்டு பேருமே முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போறியா இல்லை நாங்களே வெளியே போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவங்களும் உடனே இல்லை இல்லை பரவாயில்ல நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வந்துடுவாங்க. ஏன்னா இவங்க அம்மா வந்து இப்படி பண்ணதுனால அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் இவங்களும் கை காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஒரு ஓரமான அந்த வீட்டில் இருந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அப்போ நீ வந்து எப்படியும் இப்படி ஓரமாக வந்து இருந்துக்கிறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம், ஏன்னா நீ மேற்கொண்டு இன்னும் பல ஆம்பளைங்களை பார்க்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய பொண்ணு கேட்டுருவாங்க. இதனால் ரொம்பவே மனசு கஷ்டமாகி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீ இப்படிலாம் இருக்கிறதுக்கு போய் செத்துடலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இவங்க வந்து அதே மைண்டில் ஓட விட்டுக்கிட்டே தெருவில் நடந்து வராங்க. அப்போ தான் எதிர்பாராத விதமாக ஒரு லாரி வந்து சரக்குகளை ஏற்றிக்கிட்டு அந்த வழியாக வந்துகிட்டு இருக்கிறப்ப இவங்க தன்னுடைய பொண்ணும் அப்பாவும் இந்த மாரி சொல்லிட்டாங்களே, அதுக்கு நம்மளும் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மட்டும்தான், அப்படி இருக்கிறப்ப நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தகுதியே அற்றவளாக இருக்கிறோம், அப்படி இருக்கிறப்ப நம்ம இப்போதைக்கு இறந்துருவோம் அப்படின்னு முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் வரப்ப இவங்க கிராஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிராஸ் ஆகி அந்த இடத்துல உயிர் இழந்து போயிடுவாங்க. தன்னுடைய பெண்களும் அந்த அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா இப்படி ஆனதுனால அவங்களும் போய் என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைங்களுக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இறுதி சடங்குகளை நல்ல முறையில் முடிச்சு வைக்கிறாங்க. இவ்வளோ இதெல்லாம் பட்டு இப்போதைக்கு பெண் பிள்ளைகள் ரெண்டும் அனாதையாக நிற்கிது. தன்னுடைய அப்பா மட்டும்தான் வாழ்வாதாரமாக இருக்கிறாரு. ஏன்னா அவரும் அன்னைக்கு நினச்சிருந்தா வேற வாழ்க்கையை தேடி போயிருக்க முடியும். இருந்தாலும் பரவாயில்ல, தனக்கு தன்னுடைய பிள்ளைகள் கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லது கெட்டது எல்லாமே சொல்லித்தராங்க. பிள்ளைகளும் தன்னுடைய தொழிலை எடுத்துக்கிட்டதுனால நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. இந்த கதையை பற்றிய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.